Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா என்னோடய மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கு தான். இன்றைக்கி காலையில் தான் இந்த ஷூட் வந்து எடுத்தேன். சரி, நம்ம காலையிலேருந்து ஒரு 9 மணி 10 மணிக்குள்ளே என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத காட்டலாம் அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே முதல்ல ஹாப்பி குட் மார்னிங். இன்றைக்கி காலையிலே நான் எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணிவிட்டு முதல்ல கிச்சனுக்குள்ளே தான் வந்தேன். எல்லா லேடிஸுமே முதல்ல எந்திரிச்சதும் கிச்சனுக்குள்ளே தான் வருவோம். வந்த உடனே பார்த்திங்கன்னா கிச்சனோட கவுண்டர் டாப் ஃபுல்லாக ரொம்ப அழுக்காக தான் இருந்துச்சு. எதுக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பால் பாத்திரத்தை எடுத்துகிட்டு அப்படியே கொண்டு போய் காம்பவுண்டு சுவரில் வைக்கணும். எதுக்காகன்னா அந்த பால் தரக்கூடிய பாட்டி கரெக்டாக 7:30ன்னா வந்துடுவாங்க. வெளியில் நின்று கூப்பிட்டாங்கன்னா நான் கிச்சனுக்குள்ளே நிற்பேன். காம்பவுண்டு சுவருக்கும் கிச்சனுக்கும் கொஞ்சம் நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கிறனால வெளியிலேருந்து யாராவது கூப்பிட்டா ரொம்ப கேட்காது. அதனால் நான் இந்த மாதிரி சுவர் மேலே வைப்பேன். கரெக்டாக 8 மணிக்குள்ளே பாட்டி வந்து எப்போ வேணாலும் பால் வந்து ஊற்றிட்டு போயிடுவாங்க. காக்கா குருவி தட்டி போடாமல் இருந்தால் சரிதான், நம்ம வந்து மறக்காமல் கரெக்டாக எடுக்கணும். அப்புறம் கேட்டுக்கு கீழே வந்து இப்போ தான் 2 நாளைக்கு முன்னே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சிமெண்ட் வச்சு பூசியிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் கேப் இருந்த உடனே வெளியில் வந்து எங்களுக்கு எங்கள் தெருவுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த ஒடை செடி மாதிரியே இருக்குது, முள் செடி மாதிரி. அங்கேருந்து பாம்பு அந்த ஒரு மாதிரி ஓணான் அந்த மாதிரிலாம் பூச்சிலாம் வீட்டுக்குள்ளே வருது. அதனால் நாங்கள் வந்து கேப்பே தெரியாத அளவுக்கு சிமெண்ட்டு போட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சூப்பராக பூசி கொடுத்துட்டாங்க. கேட்டுக்கு சைட்லேயே அந்த இடுக்கு வழியே ஒரு மாதிரி ஸ்டீல் பிளேட்டு மாதிரி வச்சு சூப்பராக வெல்டிங் பண்ணிட்டாங்க. இப்போ தான் பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கிரவுண்டில் ஃபுல்லாக டைல்ஸ் போடலையா, இந்த ஹாலோ பிளாக் கல் மாதிரி போடலையா நடக்கிறதுக்கு அப்படின்னு. பண்ணலாம், ஃப்யூச்சரில் பண்ணலாம், இப்போதைக்கு பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் பால் வந்து பக்கத்துலேயே கடை இருக்குது, குட்டியாக கடை. அங்கே பாக்கெட் பால் வந்து நான் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி இந்த பாட்டி வந்து அவங்க வீட்டில் மாடு இருக்குது, அதுலேருந்து கறந்துட்டு வந்து கொடுப்பாங்க. நான் தினமும் ஒரு 20 ரூபாய்க்கு கணக்கு பண்ணி வாங்குவேன். எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் கரெக்டாக தான் இருக்கும். நாங்கள் வந்து எங்களுக்கு தோணுச்சுன்னா காலையிலே போட்டு குடிப்போம், அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிப்போம். கிச்சன் ஃபுல்லாக எதுக்குடா இப்படி இருந்து துடைக்கிறேன்னு பார்க்காதீங்க. நேற்று காலையில் நான் 9 மணிக்கு பேங்க்கு போனேன். எதுக்காகன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்னோடய 2 செயின் கொண்டு வந்து நான் அடகு வச்சுருந்தேன். என்னோடய வீட்டு வேலைக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக நான் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சுருந்தேன். அது வந்து நேற்றுக்கு ஃபைனல் டேட். அப்போ அந்த டேட்டில் வந்து நம்ம வட்டி கட்டி திருப்பி வைக்கணும், மறு ஈடு மாதிரி. அதுக்கு காலையில் 9 மணிக்கு போனேன். பேங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே போய் க்யூவில் நின்னேன். எங்கள் வீட்டிலேருந்து பேங்க்கு நடக்கிறதுக்கு 35 நிமிஷம் ஆகும். இடையில பஸ்ஸு எதுவுமே கிடையாது, நடந்தே தான் போனேன். அது அங்கேருந்து போகும்போது நடந்து போயிட்டு வரும்போது நடந்து வந்ததுனால என்னமோ நேற்று ஃபுல்லாக ரொம்ப டயர்டாயிட்டும். அதுவும் காலையிலே போயிட்டு மத்தியானம் 2:30க்கு தான் வந்தேன். அவ்வளோ லேட் எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. கேட்டதுக்கு மறு ஈடு வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி தான் நாங்கள் லேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதனால தான் நேற்றுக்கு பெண்டிங்கில் போட்ட வீட்டு வேலை எல்லாமே இன்றைக்கி காலையிலேருந்தே செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதில் ஒரு சின்ன பார்ட்டு தான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் டப்பாவில் வந்து எண்ணெய் வந்து தீர்ந்துட்டு அதை வந்து நம்ம வந்து ரீஃபில் பண்ணி வைக்கலாம். இது வந்து சமையலுக்கான எண்ணெய் தான், ரேஷன்லேருந்து வாங்கக்கூடிய எண்ணெய் தான். தீர்ந்துட்டு அப்படின்னா நான் கடையில் வந்து வேறு ஏதாவது ரிஃபைண்ட் ஆயில் மாதிரி வாங்கிக்குவேன். பெரும்பாலும் வந்து இந்த ரேஷன்லேருந்து வாங்குகிற எண்ணெயே எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போதைக்கு நமக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கடையிலலாம் நல்லெண்ணெய், பாம், அந்த வேறு ஏதாச்சும் எண்ணெய், சமையல் எண்ணெய் இதுக்கெலாம் நான் ரொம்ப காசு செலவழிக்க விரும்ப மாட்டேன். எது இருக்குதோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். நிறைய பேர் வந்து பாமாயில் எண்ணெயா அது வந்து உடம்புக்கு கேடு அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க. எனக்கு வந்து ஓகே தான். சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா வீட்டில், அதுக்கப்புறம் இப்போ நானும் வந்து இப்படியே சமைச்சு பழகுனதுனால எனக்கு தெரியலை. ஏதோ ஒன்று தினமும் வந்து ஹெல்த்தியாக நம்மளே சமைச்சு நம்ம சாப்பிட்டு உடம்ப வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டால் போதும் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி நிறைய எண்ணெய் வந்து சமையலுக்கு ஊற்ற மாட்டேன், கம்மியாக ஊற்றுவேன். அதை நம்ம வந்து எந்த எண்ணெயாக இருந்தாலுமே ரொம்ப கொஞ்சம் அளவோடு எடுத்தோம் அப்படின்னாலே நம்ம உடம்பு வந்து நல்லா தான் இருக்கும். அங்கங்கே கொழுப்பு படியாமல் நம்ம வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தினமும் கேஸ் வந்து இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு காட்டன் துணி வச்சு 2 டைம் தொடச்சி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் எந்த சமையல் வேலைனாலும் அடுப்பில் வந்து நான் தொடங்குவேன். இது வந்து எனக்கு இப்படியே பழகிட்டு லைட்டாக ஏதாச்சும் சின்ன பால் பொங்கின கறை இருந்தால் கூட நான் அடுத்து அதை க்ளீன் பண்ணாமல் அடுத்து சமைச்சிக்க மாட்டேன். என்னமோ தெரியாது, மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். அதுவுமே எப்படின்னா ஒரு 10 நாளையில இப்போ இன்றைக்கி வந்து என்னை வந்து பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னா கரெக்டாக இன்னையிலேருந்து 10வது நாள் தாலி கட்டும். அப்படி ஸ்பீடாக நடந்துட்டு எனக்கு கல்யாணம் வந்து திருச்செந்தூர் கோயிலில் வச்சு தான் நடந்துச்சு. அவ்வளோதான் என்னோடய குட்டி கல்யாண ஸ்டோரி. எங்கள் ஊருக்கும், அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டுக்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ட்ராவலில் ஒரு 15 நிமிஷம்தான் ஆகும். அதனால அப்போ பக்கத்து ஊரில் மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு தான் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நான் ஒரு நாளுமே இவ்வளோ பாத்திரம் மொத்தமாக கூட்டி போட்டு தேய்க்க மாட்டேன். காலையில் எதை சமைக்கிறோமோ அப்போவே பாத்திரம் கழுவிடுவேன், மத்தியானம் கழுவுவேன், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கழுவிடுவேன். ஏன்னா எனக்கு அப்படி பழக்கம் ஆகிட்டு. நேற்றுக்கு தான் ஒரு சில நேரம் உடம்புக்கே ரொம்ப முடியலைன்னா பாத்திரம் கூட்டிடுவேன், துணியெல்லாம் அழுக்கு துணியை கூட்டிடுவேன். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அழுக்கு துணி இருந்தாலும் நான் கையால் தான் துவைக்கணும் அப்படிங்கிறதுனால அப்பப்போ கடகடன்னு நான் வந்து துவைச்சி போட்டுருவேன். நிறையா மொத்தமாக எனக்கு வந்து துணி சேர்ந்துட்டு அப்படின்னாலே ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். ஏன்னா நான் வந்து கையாலேயே மெதுவாக தான் துவைப்பேன். ஒரு பக்கெட் துணியெல்லாம் வச்சுருந்தா எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு ஈஸியாக சூப்பராக துவைச்சிருவேன். எதுக்காக அப்படின்னா முன்னாடி நான் நம்ம வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் 4 பொண்ணுங்களா, வீட்டில் வந்து எப்போவுமே ஹோம் ஒர்க்கு, அப்புறம் ஏதாச்சும் எழுதுறது, பேப்பர் அங்கே இங்கே கிழிச்சு எடுத்து போட்டிருப்போம். துணியெல்லாம் அழுக்கு துணியாக இருக்கும். என்றைக்கு வீடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குதோ அன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்து இந்த கெஸ்டெல்லாம் வருவாங்க. வந்துட்டு 4 பிள்ளைங்க இருக்கீங்க, வீட்டை நீட்டாக வைக்க முடியாதா அப்படி வந்து நம்ம முகத்துக்கு நேரே சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை வந்து எனக்கு அப்படியே மனசில் பதிஞ்சு பதிஞ்சு எப்போ நம்ம வந்து எப்போவுமே நம்ம வீட்டை வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஓரளவுக்கு நீட்டாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இப்படி பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் நான் பண்ண ஒர்க்கோட அவுட்புட் பாருங்கள். என்னோடய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து கிச்சனில் வந்து உங்கள் கிச்சன் நல்லாவே இல்லை, நீங்கள் வந்து மீஷோ அமேசானில் வந்து நிறைய ஒரே மாதிரி பாக்ஸ் வாங்கி எண்ணெய் எல்லாம் ஊற்றி வைங்க, கடுகு ஜீரகம்லாம் போட்டு வைங்க, கிச்சனில் மணி பிளான்ட் வைங்க, அந்த மாதிரி தான் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க. உங்களோட அட்வைஸ்க்கு வந்து ரொம்ப நன்றி. ஆனால் வந்து நான் இப்போ பண்ண மாட்டேன். ஃப்யூச்சரில் எனக்கு கடன்லாம் தீர்ந்த பிறகு வேணால் நான் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட வாங்கி அந்த ப்ராடக்ட் வாங்கி வைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் எனக்கு பெருசாக வந்து நான் ஒன்றும் சமைக்கலை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் நேற்று வச்ச சோறில் தண்ணி ஊற்றி கஞ்சி மாதிரி குடிச்சிட்டாங்க. நான் வந்து காலையில் ஒரு 2 வாழைப்பழம், செவ்வாழை தான், அப்புறம் பயிறு, கடலை, உளுந்து எல்லாமே ஊற போட்டது, திராட்சை பழம், பாதாம் பருப்பு, இது எல்லாமே காலையில் எனக்கு போதும். எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் நேற்று துவைச்சி போட்ட துணியெல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு, எல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டேன். காலையில் நான் இது இவ்வளோ வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு மணியை பார்த்தீங்கன்னா 9 மணி. 7 மணிக்கு எழும்பி மெதுவாக செஞ்சுட்டு இவ்வளோ தான் செஞ்சுருக்கேன். இனி வந்து மத்தியானம் லஞ்சு தான் ரெடி பண்ணணும். அது ஒரு 10:30 போல் ஸ்டார்ட் பண்ணுவேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மத்தியானம் தினமும் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவாங்க. அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடமும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு 1/4 மணி நேரம் டிஸ்டன்ஸ் தான். அதனால் வீட்டுக்கு வந்தே சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.